வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இது சித்தர் கலைகள் 64 என்ற காணொளி. உலகவாழ் மக்களுக்கும் உலகவாழ் உயிர்களுக்கும் இந்த காணொளி அன்பர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் என்றென்றும் மேன்மை உரித்தாகுக என்று அகத்தியரை நான் பிரார்த்திக்கிறேன். பொதுவாக மகர ராசிக்குரிய 2025ஆம் ஆண்டுக்கான சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேச்சு பயிற்சிக்கான பொது பலனை இதில் நான் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கண்டு பயன் அடைந்திருப்பீர். மேற்கொண்டு மகர ராசிக்கான மகத்தான கோயில்களை இதில் நான் பதிவிட விரும்புகிறேன். பொதுவாக அகத்தியர் பெருமானுடைய அருளாலும் அருள் வாக்காலும் இதை நான் கூறுகிறேன். ஏனைய பக்தர்கள், அன்பர்கள், இறைவாழ்வில் மகிமை பெற்றவர்கள், இல்லற வாழ்வில் மகிமை விரும்புபவர்கள் இந்த குறிப்பிட்ட ஆலயங்கள் முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு உள்ளவர்களுக்கு குறிப்பிட்ட ஆலய பலன்களை இதில் நான் கூறுகிறேன். ஏனையோர்கள் ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் செய்து, லைக் செய்து, அறிந்தவர் தெரிந்தவர்க்கு பகிர்ந்து இந்த காணொலியை பயனடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பொதுவாக மகர ராசி சனி பகவான் ஆட்சி. அந்த இடத்தில் செவ்வாய் உச்சமடைகிறார். ஐந்தாம் இடத்தில் ரிஷப வீடு, பாக்கியஸ்தானம், குலதெய்வம், தெய்வ அனுகூலம் என்று சொல்லப்படுகின்ற ரிஷப வீடு, சுக்கிரன் வீடு. ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற புதன் வீடு, கன்னி வீடு. ஏனைய ஏழாம் இடம் தன்னுடைய தனிப்பட்ட திறமையான கடகராசிக்குரிய சந்திரன் வீடு. ஆக சனி, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன், புதன் கொண்ட கிரக காரகத்துவ கிரக மகிமை கொண்ட ஆலயங்களை நான் இதில் பதிவிடுகிறேன். பொதுவாக முருகப்பெருமானுக்கு சுப தெய்வமாக கருதப்படுவதில் அழகு என்றால் முருகன் என்று பொருள். ஆனால் அதில் பைரவ அம்சமாக அக்னி வீரபத்திரராக அருள்பாலிக்கிறார். பொதுவாக அக்னி வீரபத்திரர் கிராம தேவதையாகவும் நகர தேவதையாகவும் ஆலய தேவதையாகவும் வழிபாடு செய்து கொண்டு இறை என்பர்கள் இல்வாழ்விலும் இறை வாழ்விலும் மேன்மையடைவீர்கள். எனவே குறிப்பிட்ட சேத்திரமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி சன்னதியில் எதிர்புறம் அக்னி வீரபத்திரர் அருள்பாலிக்கிறார். அருகே அகோர வீரபத்திரர் என்ற சிவபெருமான அம்சம் அருள்பாலிக்கிறார். ஏனைய செவ்வாய் தோஷம், ஏனைய செவ்வாயால் ஏற்படுகின்ற பலவிதமான தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்காக அக்னி வீரபத்திரரை வழிபாடு செய்வது கொள்வது மகர ராசி நேயர்கள் உகந்த சேத்திரமாகும். அது மட்டுமில்லாமல் கும்பகோணத்தில் அக்னி வீரபத்திரர் என்ற ஒரு ஆலயம் உண்டு, மகாமக குளம் அருகில். அங்கே நவகன்னியர்கள், நதி கன்னியர்கள் தீர்த்தமாடி சாப விமோச்சனம் அடைந்தார்கள். அவருக்கு காவலாக அக்னி வீரபத்திரர் அங்கே அருள்பாலிக்கிறார். அது காசி விஸ்வநாதர் ஆலயம் என்று சொல்வார்கள். அந்த சேத்திரம் சென்றும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக முருகனுக்குரிய அதிதேவதையான, முருகனுக்குரிய சுப தேவதையான முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்ற பல பேர்கள் அழைக்கப்படுவார். இதில் முக்கியமாக காலபைரவ அம்சத்தில் அக்னி வீரபத்திரராக அருள்பாலிக்கிறார். எனவே முருகன் வழிபாட்டில் உள்ளவர்கள் முருகனே அக்னி வீரபத்திரர் என்று அறிந்து கொண்டு அக்னி வீரபத்திரர் ஆலயங்கள் எங்கெல்லாம் உண்டோ அங்கெல்லாம் சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். இரண்டாவது, சுவாமி சிவபெருமானுடைய வழிபாட்டில் உள்ளவர்களுக்கு முக்கியமாக நான் இங்கே குறிப்பிடுவது அகோர வீரபத்ரர். அகோர வீரபத்ரர் திருவெண்காடு ஆலயத்தில் அகோர வீரபத்ரராக சுவாமி அருள்பாலிக்கிறார். அந்த சேத்திர மகிமையை புரிந்து கொண்டு அங்கே அகோர வீரபத்ரரை சிவபெருமான் அம்சமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே கால பைரவ அம்சமாக அகோர வீரபத்ரருடைய வழிபாடு சிவபெருமானுக்குரியது. இரண்டாவது சீர்காழி சட்டைநாதர் கோயில். சீர்காழி சிவன் கோயில் என்று சொல்லப்படும். பொதுவாக சுவாமியும் அம்பாளும் உலகின் பிறப்பை உற்பத்தி செய்வதாக கூறுகின்ற ஸ்தலத்தில் உலக அழிவில் காத்து ரட்சித்த தலமாக கருதப்படுகிறது. அது தோணியப்பர் கோயில் என்று சொல்வார்கள். சீர்காழி மாவட்டம். பொதுவாக சீர்காழியில் சட்டைநாதர் கால பைரவர் அம்சமாக இருந்து அருள்பாலிக்கிறார். ஆகவே கால பைரவராகிய சிவபெருமான் வழிபாட்டில் உள்ளவர்கள் சட்டைநாதர் வழிபாடை செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, பொதுவாக காலபைரவருடைய சேத்திரமான பிரான் மலை, மேலே ஆகாச பைரவர், இடையில் பைரவர், பாதாள பைரவர் என்று மூன்று பைரவர், பூலோக பைரவர், பாதாள பைரவர், ஆகாச பைரவர் என்று மூன்று பைரவர்கள் அங்கே உண்டு. அங்கே வீரபத்திரரும் உண்டு. ஆகவே சிவபெருமான் வழிபாட்டில் உள்ளவர்கள் சீர்காழி வழிபாடு, பிரான்மலை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதே இதில் சிதம்பரத்திலும் காலபைரவர் காவல் மூர்த்தியாகவும் இருக்கிறார். மேற்கொண்டு ஏனைய வசதி உள்ளவர்கள் காசி சென்று கூட காலபைரவரை வழிபாடு செய்து கொள்ளலாம். காசி மாநகரம் காலபைரவருடைய அருள் கஷேத்திரமாகும். மூன்று, அம்பாள் வழிபாட்டில் உள்ளவர்கள் திருக்கருகாவூர் என்று சொல்லப்படுகின்ற கர்ப்பராட்சகாம்பிகை என்ற ஆலயம். இரண்டாவது திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில், திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில், மேற்கொண்டு மதுரை தெப்பக்குளம் சமயபுர மாரியம்மன் கோயில், தெப்பக்குளத்தில் உள்ள மாரியம்மன் கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில். ஆக ஏனைய சேத்திரங்கள் கிராம வழிபாட்டிலும் நகர வழிபாட்டிலும் உள்ளவர் மாரியம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்து கொள்வது உத்தமமான நற்பலனை மகர ராசிக்கு வழங்கும். பொதுவாக முருகன் வழிபாடு செவ்வாய் குறிக்கும், சிவபெருமானுடைய வழிபாடு சுக்கிரனையும் குறிக்கும், மாரியம்மன் வழிபாடு சந்திரனையும் குறிக்கும். ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற பெருமாள் வழிபாடை நான் இங்கே சொல்ல வருகிறேன். பெருமாளுடைய வழிபாடு ஸ்ரீ அழகர் மலையான் கோயில் நின்ற கோலம். அங்கே வாள் இருக்கும், அவரிடம் வாள் இருக்கும், உக்கிர தெய்வமாக அங்கே காட்சி அளிக்கிறார். சாந்தமூர்த்தியாக இருந்தாலும் வாள் என்றால் அவர் அந்த வீர தீர பராக்கிரம செயலை குறிப்பதாகும். ஆகவே அங்கே திருப்பதி வெங்கடாஜலபதி மேற்கொண்டு குறியாக வேண்டும். ஒன்று அழகர் மலையான் கோயில், இரண்டாவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில், மூன்றாவது அகோபலவையிடம் என்று சொல்லப்படுகின்ற நரசிம்மர் உடைய சேத்திரமாகும். அங்கே நவ நரசிம்மர் மலை முழுதும் காட்சி அளிக்கிறார். ஆகவே நரசிம்மர் கோயில். மதுரையை பொறுத்தவரை நரசிங்கபுரம் நரசிங்க பெருமாள் கோயில் வழிபாடு செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக பெருமாளுடைய காவல் தெய்வமாக சங்காழ்வாரும் சக்கரத்தாழ்வாரும் இருக்கிறார்கள். சங்காழ்வார் வழிபாட்டில் கிடையாது, சக்கரத்தாழ்வார் வழிபாட்டில் உண்டு. சக்கரத்தாழ்வாருடைய கோயிலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக திருமோகூர், கூடலழகர் பெருமாள் ஏனைய சேத்திரங்கள் எல்லாம் சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு மேற்கொண்டு இன்ன பிற கிராம நகரங்களில் வழிபாட்டில் உள்ள ஆலயங்கள் எல்லாம் சக்கரத்தாழ்வார் சன்னதியை தேடி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும்.
கும்பகோணத்தில் சக்கரபாணி என்ற ஆலயம் ஒன்று உண்டு. அங்கேயும் சென்று வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே மகர ராசி அன்பர்கள் சனி பகவான் ஆதிக்கத்திலும் செவ்வாய் பகவான் ஆதிக்கத்திலும் சுக்கிரன் சந்திரன் புதனுடைய சுபக்ஷேத்திர யோக அதிபதிகளாக இருப்பதால் அந்த ஆலயெல்லாம் சென்று வழிபாடு செய்து கொண்டு எல்லாம் உள்ள இறையருளை பெற வேண்டுகிறேன். இல்வாழ்வில் மேன்மையடைய வேண்டுகிறேன். இது அகத்தியர் ஜோதிடம், அகத்தியர் அருள் ஜோதிடம் என்றும் சித்தர்கலைகள் 64 என்ற காணொலியாகும். எனவே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஏனைய அன்பர்களும் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்து வழிபாட்டில் மேன்மையடையுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக.